ஆசிரியர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் முகமது இத்ரீஸ் கலீமி ஹசரத் அவர்கள் ஒரு அழகான ஒரு பாடலையும் அதோடு சின்ன ஒரு ஒரு உரையாடலையும் நமக்கு செய்வார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்கள் அண்ணல் நபி புகழை அன்றாடம் படிப்போம் வண்ணக்குயில் ஓசையிலே. எங்கள் எண்ணம் மகிழ்ந்தாட என்னாலும் படிப்போம் இன்பத்தமிழ் பாஷையிலே. எங்கள் அண்ணல் நபி புகழை அன்றாடம் படிப்போம் வண்ணக்குயில் ஓசையிலே. எங்கள் எண்ணம் மகிழ்ந்தாட என்னாலும் படிப்போம் இன்பத்தமிழ் பாஷையிலே. இறைவேதம் போதித்தான் இதை நாளும் பேசித்தான். ஒன்றும் அறியாத மக்களுக்கு மறையோனை காட்டி தந்த அண்ணல் நபி, எங்கள் அண்ணல் நபி புகழை அன்றாடம் படிப்போம் வண்ணக்குயில் ஓசையிலே. மக்க நகர் மக்களுக்குள் வந்து பிறந்து அங்கு மாசு படிந்த மனம் தன்னை அறிந்து தக்கமலை ஹீரா குகை அதில் புகுந்து அங்கு தானும் தனியோனும் தனித்திருந்து. மக்க நகர் மக்களுக்குள் வந்து பிறந்து அங்கு மாசு படிந்த மனம் தன்னை அறிந்து தக்கமலை ஹீரா குகை அதில் புகுந்து அங்கு தானும் தனியோனும் தனித்திருந்து இரவோடு இரவாக இறையோனை எண்ணி எண்ணி இக வாழ்வு எதுவென்று அறிந்தார்களே. உறவோடு உறவாடி உண்மையினை எத்தி வைக்க ஒருபோதும் ஒரு கூட்டம் விடவில்லையே. வன்னெஞ்சல் தூற்றலுக்கு வான்தூதர் சோரலையே வல்லோனின் தூதை எத்தி வைத்து வெற்றி கண்ட அண்ணல் நபி, எங்கள் அண்ணல் நபி புகழை அன்றாடம் படிப்போம் வண்ணக்குயில் ஓசையிலே. எங்கள் எண்ணம் மகிழ்ந்தாட என்னாலும் படிப்போம் இன்பத்தமிழ் பாஷையிலே.
தக்கர் துணை பக்கருடன் மக்கம் துறந்து அங்கு தானும் தோழருமே தனித்து நின்று நிக்கமனம் கொண்ட மதினாவும் நின்று மனமகிழ நபிகள் வரவேற்ததன்று. அன்சாரி தோழர்கள் அயவோடு தினையேற்று அருளாக அணி சேர்ந்து நின்றார்களே. முன்னூறிரை தூதை முன்வைத்து வட்டமிட்டு முத்தா முஹாஜீர்கள் சேர்ந்தார்களே. வல்லோனின் பேரருளே பத்தாண்டு இடைவேளை மக்காவை வென்று வெற்றி கொடி நாட்டிக்கொண்ட அண்ணல் நபி, எங்கள் அண்ணல் நபி புகழை அன்றாடம் படிப்போம் வண்ணக்குயில் ஓசையிலே. எங்கள் எண்ணம் மகிழ்ந்தாட என்னாலும் படிப்போம் இன்பத்தமிழ் பாஷையிலே. வஞ்சமக பாதகங்கள் பாலைவனத்தில் எங்கும் பரவி கிடந்ததே கோடிக்கணக்கில். வஞ்சமில்லா பெண் குழந்தை பிறந்த வீடில் அதை வதைத்து புதைத்தனரே மண்ணுக்கடியில். வஞ்சமக பாதகங்கள் பாலைவனத்தில் எங்கும் பரவி கிடந்ததே கோடிக்கணக்கில். வஞ்சமில்லா பெண் குழந்தை பிறந்த வீடில் அதை வதைத்து புதைத்தனரே மண்ணுக்கடியில். ஒருபத்தி நூறாண்டு இருள் பெற்ற பூமியிலே அறுபத்து மூன்றாண்டு நபி வாழ்விலே இருபத்தி மூன்றாண்டு இறை தூதர் பொறுப்பிலே இருள் மண்ணை அருள் பொன்னாயாக்கினரே. காபாவில் கல்புகளில் கற்சீலை கூட்டங்கள் காபாவும் கல்பும் சுத்தம் செய்து வெற்றி கண்ட அண்ணல் நபி, எங்கள் அண்ணல் நபி புகழை அன்றாடம் படிப்போம் வண்ண குயில் ஓசையிலே. எங்கள் எண்ணம் மகிழ்ந்தாட என்னாலும் படிப்போம் இன்பத்தமிழ் பாஷையிலே. இறைவேதம் போதித்தான் இதை நாளும் பேசித்தான். ஒன்றும் அறியாத மக்களுக்கு மறையோனை காட்டி தந்த அண்ணல் நபி, எங்கள் அண்ணல் நபி புகழை அன்றாடம் படிப்போம் வண்ண குயில் ஓசையிலே. எங்கள் எண்ணம் மகிழ்ந்தாட என்னாலும் படிப்போம் இன்பத்தமிழ் பாஷையிலே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.